வணக்கம். ஆரோக்கியமான சத்துள்ள கண்மணி போல் நம்மளோட பச்சை தண்டு பசலைக்கீரை. இது அதிக இரும்பு சத்து உள்ளதால் இது சாப்பிட்டா நம்மளுக்கு சோம்பல் என்ற முறிப்பு அதிகம் வராதுங்க. இதை நான் எப்படி செஞ்சேன்னா, பச்சை பயிறு, பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, வெங்காயம், ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி பழம், நெய் விட்டு இதெல்லாம் நல்லா ஒரு 3 விசிலில் பருப்பு வேக வச்சு எடுத்துகிட்டு, அதுக்கப்புறமா அந்த சூட்டிலேயே இந்த பச்சை பசலைக்கீரை போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு, அதுக்கப்புறமா நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு கொஞ்சம் திருப்பியும் நெய் விட்டு கடுத்தாளிப்பு, காய்ந்த மிளகாய், பாதி தக்காளி பழம், கறிவேப்பிலை, பெருங்காயம் மறந்துடாதீங்க. தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கொதியில் எடுத்துட்டு இதை வெறும் சோறில் நீங்கள் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பச்சை பசலைக்கீரை வந்து இரும்பு சத்து மட்டும் இல்லாமல் இது உடல் ஆரோக்கியத்துக்கு சிறந்த சாப்பாடு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரிக்ரெட் பண்ணவே மாட்டீங்க. நன்றி.
இளமை காலம் இனிமையாகும். இளமை காலம்.